உங்கள் ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். சாதாரண ஒரு காரில் போகிறவன் லக்ஸூரி காரில் போக ஆரம்பிப்பான். லாபஸ்தானத்துக்கு வந்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? பணம் கொட்ட போகுது. மாடி மேலே மாடி கட்டி கோடி மேலே கோடி வரப்போகிற கதையாக நீங்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க. உங்களோட தாய் ஸ்தானம் தந்தை ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். இப்போ பாவகர்மங்கள் ஏதாவது இருந்தாலும் கூட இந்த சமயத்தில் புண்ணியத்தை தேடிக்கோங்க. இந்த 2.5 வருஷ காலகட்டம் ரிஷபராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கையில் ஜெயிக்கலை அப்படின்னா எந்த காலத்திலையும் உன்னால் ஜெயிக்க முடியாது. வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் வேலவன் பாதம் பணிந்து, ஸ்ரீ பகவான் ஜோதிடம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். சனிப்பெயர்ச்சியில் 12 ராசிகளுக்கும் உண்டான சனிப்பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசி. பொதுவாக இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு தனித்துவம் ஒன்று இருக்குதுங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்ட ராசி, ஆடம்பர பிரியர்கள், ஒரு ஆசைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதில் அவர் ஆடைகள் மேலே இருக்கக்கூடிய ஆசைகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரி, அடுத்த விஷயத்துக்குள்ளே வருவோம். இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மை. உங்களோட சனி, அதாவது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 10ஆம் இடத்துக்கு கர்மஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கார். அப்போ இந்த 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்ததுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். எதுலேயுமே நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு இந்த வரக்கூடிய 2.5 வருஷ வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு உயர்வான நிலைக்கு தான் போக போகுது. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொடுக்கறது யாராலையும் தடுக்க முடியாது. அந்த வரிசையில் இன்னைக்கு யாருக்கு அதிகமான ஒரு பலனை, அதிகமான நற்பலன்களை கொடுக்க போறாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். நிஜமாக தான் சொல்கிறேன். இன்றைக்கி டூ வீலரில் போகிறவன் காரில் போக ஆரம்பிப்பான். காரில் போகிறவன் சாதாரண ஒரு காரில் போகிறவன் லக்ஸூரி காரில் போக ஆரம்பிப்பான். லாபஸ்தானத்துக்கு வந்திருக்காருங்க சனி பகவான். லாபஸ்தானத்துக்கு வந்திருக்காருன்னா என்ன அர்த்தம்? பணம் கொட்ட போகுது. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பணங்கள் உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஒரு வாய்ப்புகளை உருவாக்க போறீங்க. தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களா? சாதாரண ஒரு குடிசை தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களா? மாடி மேலே மாடி கட்டி கோடி மேலே கோடி வரப்போகிற கதையாக நீங்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க. நிஜமாக தான். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு பெரிய செல்வாக்கு கிடைக்க போகுது. சாதாரண ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்க பெரிய பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வரிசையில் நிறைய அற்புதங்கள் நடக்க போகுதுங்க. கடன் இருக்கா? கடன் பிரச்சனை தீரப்போகுது. இதில் முக்கியமான விஷயம் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருக்குதா? உடனடியாக சால்வ் ஆகும். நமக்கு பாசிட்டிவாக தான் எல்லாமே நடக்கும். எதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். படிப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய, அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போகிறவங்களா இருக்கட்டும், காலேஜ் போகிறவங்களா இருக்கட்டும், ஏன் பிஹெச்டி முடிக்கக்கூடிய ஒரு பட்டப்படிப்பு படிக்கிறவங்களா இருக்கட்டும், யாருக்கெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியதாக இருக்கோ, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறேங்க, என்னால் பாஸ் பண்ணவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? பாஸ் பண்ணிடுவீங்க.
ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இதில் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தை தாய் அவர்களோட உடல் ரீதி, அதாவது உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பார்த்துட்ருக்கீங்கன்னா அளவுக்கு அதிகமான எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். அவங்களோட தேக ஆரோக்கியங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வரக்கூடிய 2.5 வருஷ காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களோட தாய் ஸ்தானம் தந்தை ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பல்லு, தொண்டை தாடை பகுதி இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்தாலும், ஒரு பல்லு வலி வந்தால் கூட உடனடியாக தீர்வு பண்ணிக்கணும். ஏன்னா அது காலப்போக்கில் ரொம்ப நாள் வரக்கூடிய பிரச்சனைகளாக மாறிடும். சாதாரணமாக வந்துட்டு போகக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் கல் தடுக்கி விட்டால் கல்லில் ஒரு சின்ன காயமாகிறது ஒரு நீண்ட நாள் பெரிய ஒரு வேதனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது மாறும். அப்போ அது ஆரம்பத்திலேயே முள்ள எடுத்துடணும். அதற்கு அடுத்ததாக நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு, இந்த வருமானம் வர்றதுக்குன்னு ஒரு வாய்ப்புகள் எங்கே போகணும்னு கேட்டிங்கன்னா, கஞ்சனூர் சாமி, அதாவது கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு முறையான வழிபாடுகள் செஞ்சது மட்டும் பத்தாமல் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆடை தானங்கள் பண்ணுங்கள், சுக்கிரன் ஆடை தானம் பண்ணுங்கள், ஆடை சுக்கிரன் சம்மந்தப்பட்ட உணவு தானம் பண்ணுங்கள். இன்னும் முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த சுக்கிர பகவானுக்கு தீப ஆராதனைகள் செய்யக்கூடிய அளவுக்கோ இல்லை ஏதாவது நெய் அபிஷேகம் செய்கிறதுக்கும், அதாவது அங்கே அபிஷேக ஆராதனைகள் செய்கிறதுக்கு என்ன தேவையோ அதற்கு உண்டான முறையான விஷயங்களை நீங்கள் அங்கே தானம் செஞ்சுட்டு வாங்க. அபிஷேகம் செய்கிறதுக்கு ஏதாவது நன்கொடை கொடுத்துட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 500 கொடுத்துட்டு வந்தால் கூட புண்ணிய கணக்கில் சேரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய புண்ணியங்களை தேடிக்க போகிறீங்க. செஞ்ச கர்மா புண்ணியங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் கிடைக்க போகுது. அப்போ பாவ கர்மங்கள் ஏதாவது இருந்தாலும் கூட இந்த சமயத்தில் புண்ணியத்தை தேடிக்கோங்க. இதை விட முக்கியமான விஷயம், வருமானம் பல மடங்கு உயரணும். சனி லாபஸ்தானத்துக்கு வந்துட்டார், குரு மாற போகிறாரு. குரு அதாவது ஜென்ம குருவாக இருக்கக்கூடியவர் ரெண்டாம் இடத்துக்கு போக போகிறாரு. ராகு கேது மாறுது. இதெல்லாம் எதையும் பார்க்காத, எதுவும் தேவையில்லை. பாட்டுக்கு சிவனேன்னு இரு, சும்மா இரு, அது பாட்டுக்கு வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோ. இதில் ஜெயிக்கலை அப்படின்னா நீ வேஸ்ட். நிஜமாக சொல்கிறேன், இந்த காலகட்டம், இந்த 2.5 வருஷ காலகட்டம் ரிஷபராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கையில் ஜெயிக்கலை அப்படின்னா எந்த காலத்திலையும் உன்னால் ஜெயிக்க முடியாது. 100% நான் எழுதித்தரேன். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான காலகட்டம். இதில் ஜெயிக்கல அப்படின்னா என்னத்தை சொல்ல, என்ன பேச பெருசா, இதுலேயே ஜெயிக்கல, அடுத்தது வாய்ப்பு வந்து என்னத்தை பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி தான்.
சாதாரண ஒருத்தர் ரோட்டில் தெரிஞ்சுட்டு இருக்கிறான், இவனெல்லாம் எங்கே உருப்பட போகிறான், இவனெல்லாம் அவன் நல்லா வருவானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த நபர் கூட உங்கள் வாழ்க்கை உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு ஜெயிக்கிற ஒரு பர்சன், அதாவது ஆச்சரியத்தை கொடுக்குற அளவுக்கு அவன் வளர்ந்து வருவான். ஸோ அந்த மாதிரி இந்த காலகட்டங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் முக்கியமான இடங்கள் வழிபாடு செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வருமான வாய்ப்பு குபேர ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு குபேர யோகத்தையும் அந்த குபேரர் பணம், அந்த பணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு உண்டான எண்ணங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தலம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடியது ஒரே ஸ்தலம் அப்படிங்கிறது கன்னியாகுமரி குமரி அன்னை தான். அந்த குமரி அன்னை தான் உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய அந்த குபேரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது அந்த குபேரர் குமரி அன்னை கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கடல் தீர்த்தத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. வெண்கலத்துலேயோ பித்தளையிலையோ செம்பலையோ ஏதோ ஒரு தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் உங்களோட பூஜை அறையில் வச்சு முறையான வழிபாடுகள் தீபதூபங்கள் காட்டி செஞ்சுட்டு வாங்களேன், அசைச்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு பணங்கள் கொட்ட போகுது. பண வாய்ப்புகள் தேடி வரும். ரிஷபராசி ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளுங்க. இதுவும் கிரக சம்மந்தப்பட்டது தான். சனி உங்களுக்கு எப்படி இருக்கார், உங்கள் ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காருன்றதை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருக்கீங்கன்னா கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 9043953737.